அப்புறம் ஊரில் மாடு கண்ணு போட்டுச்சுனாங்களே, என்ன கண்ணு போட்டுச்சு மச்சான்?
மொட்டைக்கண்ணு மாமா.
பொட்டை கண்ணா?
ஆ
என்ன பண்ணுறது, வரலான்னு பார்த்தோம், ஊர் பக்கமும் வர முடியல. சரி, ரொம்ப நாளாக உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஆ
ஏன் இப்படி இருக்குது இப்படின்னு கேட்குறிய? எல்லாம் இவங்க பண்ண வேலை தான் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க.
ஆ
அது தெரு பார்த்தியா ஒரு பாக்கு மரம்.
ஆமாம் மாமா.
டேய், பாக்கு மரம் பக்கத்தில் ஒரு மரம் தெரியுதா? பனை மரம், நொங்கு மரம் தெரியுதா இல்லையா?
ஆ ஆமாம் மாமா. ஆ தெரியுது தெரியுது.
அவ்வளோ தூரம் யாருது சொல்லு?
யாருது?
நம்ம காமாட்சி தாத்தாது அவருது.
ஆமாவா?
அப்படியே இந்த சைடு எடு, கண்ணுக்கு எத்தனை தூரம் அந்த தைல மரம் தெரியுதா?
ஆ ஆ ஆ ஆமாம் மாமா.
அவ்வளோ லாங்க ஏன்டா போய் பார்க்குற? அது அடுத்தவன் தோப்புடா.
ஆ ஆமாம் மாமா.
அது யாருது தெரியுமா?
அது யாருது?
மச்சான் ஊர்ல இருந்து வந்திருக்கா அப்படி.
ஓ ஓகே, you carrier.
அது யாருது தெரியுமா?
ஆ
நம்ம இவரில் முனுசாமி தாத்தா அவருது.
ஆமாம். ஓ
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பனை ஏமாத்தி ஊர்க்காரங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ
வா, அந்த பக்கம் போய் பேசுவோம். நீ போப்பா வீட்டுக்கு. எல்லாத்தையும் சொத்தெல்லாம் ஏமாத்தி இது பண்ணி விட்டு லாஸ்ட்ல இந்த ஏரிக்காரைய கொடுத்துக்கிறாங்கடா எனக்கு.
ஆ இது ஏறி கூட உங்களுக்கு தான் மாமா.
அட்டா பாவி,
தண்ணி இவ்வளோ இருக்குது. ஐயோ.
கொஞ்சம் இரு வரேன். என்னப்பா உன் பிரச்சனை?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா சிரிப்பு வருதுப்பா.
அப்புறம் ஏன் சிரிச்சு நிற்கிற?
அப்படிக்கா போயிட்டு சிரிச்சிட்டு இருக்க போறேன்ப்பா நான் பாட்டுக்கு.
நமக்குள்ளே இருக்கட்டும்.
ஆ சரி, நான் எதுவும் சொல்லியே.
என்ன மாமா?
ஆ இல்லை இல்லை, அது அவருக்கு சிரிக்கிற வியாதி.
என்னது என்ன சொல்றீங்க? ஓஹோ.
வெயில் பட்டா சிரிப்பா அப்படி. இந்த ஏரி கூட நம்மளுக்கு தான்.
ஆமாண்ணே.
என்ன பண்றதுப்பா,
இந்த ஏரி மட்டும் நம்ம கொடுத்தாங்க.
ஆ
இந்த ஏரியை வந்து ஒரு 4 மாதத்துக்கு முன்னால் விவசாயம்லாம் போட்டு விவசாயம் பண்ணலாம் நல்லா ஏற்பாடு பண்ணி.
ஏரியில் என்னென்ன விட்டுக்கிறீங்க மாமா?
ஏரியில் நான் எதுவும் உள்ளப்பா,
மீன் கீனு, பாம்பு கீம்பு, ஆமை, அப்புறம் ஏரி
அதெல்லாம் உள்ள ஏரி வந்து கொடுக்கும்போது வந்துட்டு ஏரி வந்து காலியாக
அதெல்லாம் இவர் உள்ள இவர் தான் விட்டுட்டு இருக்காரு இப்ப.
ஆ ஓஹோ. அதான் என்னென்ன விட்டுக்கிறேன்னு கேட்குறாரு, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு.
ஒன்றும் விடலை.
ஆ
இந்த ஏரி தண்ணி காலி ஆயிடுச்சுன்னா ஒரு 100 ஜத மாடு கொண்டு வந்து ஏறு உழுது.
ஆ ஆ
இந்த சைடு ஒரு 500 வாழை, இந்த பக்கம் ஒரு 500 தென்னை, அந்த பக்கம் ஒரு கரும்பு தோப்பு, அந்த பக்கம் ஒரு வாழை தோப்பு, இதெல்லாம் வச்சு விவசாயம் பண்ணி அவன் காமாட்சி தாத்தானுக்கு இந்த பக்கம் முனிசாம தாத்தானுக்கு பெரிய ஆப்பா வச்சு வேற லெவல் ஆயிடலான் இருக்கிற மாப்பிள்ள இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சூப்பர் மாமா, சூப்பர் மாமா, சூப்பர் மாமா. போட்டுமா, எப்போ தண்ணி வற்றும்?
இது தண்ணி வத்தும் வத்தோம்டா வத்தோம்.
ஆ எங்கே இருக்கிற தண்ணி பார்த்தா வத்துற மாதிரியே தெரியலையே மாமா.
எங்க இப்போதானே மழை பெஞ்சுச்சு, இப்போதான் மழை பெஞ்சு வத்திச்சு.
ஆ ஆ ஆமாம்.
இந்த இவர் இருக்கிற அப்படி இல்லை, இவரது வந்துட்டு ஒரு 5 ஏக்கரா நிலம் போன மாதம் தான் வாங்கினேன்.
ஆ ஆ என்ன?
போன மாதம் தான் கரையத்து.